Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? என் சமூகம் உனக்கு முன்பாய் கடந்து செல்லும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ பயப்படாதே, உன் காரியத்தை நடப்பி, என் சமூகம் உனக்கு முன்பாய் கடந்து செல்லும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவருடைய சமூகம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என் சமூகம் என்று அவர் சொல்லுகிறார். சமூகம் என்றால் என்ன? சமூகம் என்றால் எண்ண முடியாத திரளான மகா பெரிய பல வல்லமைகளை கொண்ட பல பராக்கிரமங்களை கொண்ட ஒரு சேனைக்கு தான் என் சமூகம் என்று அவர் சொல்லுகிறார். சேனை என்று சொன்னால் ராணுவம். ஆண்டவருடைய சமூகத்திலே இதோ கோடி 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 கோடியான தூதர்களுடைய வல்லமை அடங்கிய ஒரு கூட்டம். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அவருடைய சமூகத்தை உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறார். இந்த நாட்களிலே ஒரு தூதனுடைய வல்லமை என்ன தெரியுமா? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் அசீரிய வீரர்களை முறியடிக்கத்தக்கதான பலன் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் அசீரிய வீரர்களை ஒரே ஒரு தூதன் ஒரு நொடி பொழுதிலே அவனை நிர்மூலமாக்கி போடுவான். அப்படியானால் அசீரியன் என்றால் யார் என்று கேட்பீர்கள். இந்த நாட்களிலே கோலியாத் ஒரு அசீரியன் தான். கோலியாத்தை போல ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் பேரை ஒரே ஒரு தூதனால் நிர்மூலம் பண்ண முடியும், அதம் பண்ண முடியும், முறியடிக்க முடியும். அப்படியானால் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிற எண்ண முடியாத அளவிற்கிற திரளாயிருக்கிற தூதர்களுடைய வல்லமைகள் எல்லாம் ஒருவனுக்கு ஒருவன் வித்தியாசமாகவும் மாறுபாடு உள்ளவனாகவும் வல்லமையிலும் கனத்திலும் பெருத்தவனாகவும் காணப்படுவான். பலவிதமான அம்சங்களை கொண்ட அந்த தூதர்களுடைய வல்லமையின் கூட்டம் தான் சமூகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு அனுப்ப போகிறார். உங்களுக்கு முன்பாக பராக்கிரமங்களை செய்ய போகிறார், வெற்றிகளை குவிக்கப் போகிறார், விடுதலைகளை தரப்போகிறார், ஆசீர்வாதங்களை தரப்போகிறார், அனுகிரகங்களை தரப்போகிறார், வல்லமைகளை தரப்போகிறார், பலப்படுத்த போகிறார், விடுதலையாக்க போகிறார், வெற்றி கொடுக்க போகிறார், சமாதானத்தை கொடுக்க போகிறார், சர்வ வல்லமையை கொடுக்க போகிறார், உங்களுக்கு சகல விதத்திலும் ஆறுதல் கொடுக்க போகிறார், சமாதானத்தை கொடுக்க போகிறார், நிம்மதியை கொடுக்க போகிறார். அவராலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அன்பானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு அப்படி உங்களை நடத்தப் போகிறார். அவருடைய சமூகம் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக பலமாக கிரியை செய்ய போகிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகாதிருங்க. அவரையே நம்பிக்கொண்டிருங்க, அவரையே நம்பிக்கொண்டிருங்க. உங்களுடைய சமூகத்துல உங்களுக்கு முன்பாக தேவ தூதருடைய மகிமை எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டே இருக்கும், வியாபித்துக் கொண்டே இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய பிரசன்னத்திலே நிரம்பி இருங்க. எந்த தவறும் செய்யக்கூடாது, எந்த பாவமும் செய்திடக்கூடாது, எந்த அக்கிரமத்துக்கும் துணை போயிடக்கூடாது. நீதியாயிருங்க, உண்மையாயிருங்க. இன்னைக்கு உங்க நீதியையும் உன் பரிசுத்தத்தையும் உண்மையையும் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே விளங்க பண்ணுங்க. நீங்க போகிற காரியம் இந்த நாட்களில் உண்மையானதா இருக்கட்டும், அது பரிசுத்தமானதா இருக்கட்டும். நீங்க நீதியோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் செயல்படுகிற எல்லா காரியத்தின் மேலும் தேவனுடைய மகிமை கடந்து போயிட்டே இருக்கும். தேவனுடைய வல்லமை கடந்து போயிட்டே இருக்கும். அவருடைய சமாதானம் கடந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி அடைய போகிறீங்க, விடுதலை அடைய போகிறீங்க. எனவே கலங்காதிருங்க. உங்களுக்கு முன்பாக கர்த்தருடைய சமூகம் கடந்து போகிறது. ஓகேவா? தேவன் உங்களை ஆளுகை செய்ய போகிறார். ஹலோ என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் பெரிய காரியங்களை செய்யட்டும். அதற்கு இடம் கொடுங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார், ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்.